Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஏடி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். சூப்பரான ஒரு ஐட்டம், எல்லாமே அப்படியே ஹெச்எஸ்எல். நீங்கள் கோல்டில் ஏடி லுக்கில் டைமண்ட் லுக்கில் வியர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக ப்ரிஃபர் பண்ணலாம். உங்கள் கிட்ஸாக இருக்கட்டும், பெரியவங்க கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி, சூப்பர் குவாலிட்டி. இதெல்லாம் நீங்கள் கோல்டில் எடுக்கணும்னு நினச்சாலும் இவ்வளோ ஸ்டோன் வச்சு எடுக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு தான். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். அதுவுமே ஆன்டிக்கில் இப்போ வந்து ட்ரெண்டிங் வந்து ஆன்டிக்கில் நிறைய பேர் வந்து ஆன்டிக்கில் லைக் பண்ணி வேர் பண்ணுறதுனால நம்மளுமே ஆன்டிக் கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோம். ஓகேங்களா? அதனால் வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரியல் கோல்டு லுக்கில் தான் இருக்கும். கோல்டில் நீங்கள் ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆன்டிக் லுக்கில் வியர் பண்ண பிடிக்கிறவங்க கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணலாம். இது வரைக்கும் போடாதவங்க கூட கண்டிப்பாக வாங்கி ஒரு சிம்பிளான இந்த மாதிரி ஒரு சிம்பிளான நெக்லஸ் வாங்கி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்கள் கிட்ஸுக்கு கூட நீங்கள் வேறு கவரிங் ஐட்டம்ஸ் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப நீட்டாக வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி தான் கொண்டு வந்திருக்கோம். ஃபங்க்ஷன் வியருக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் ஒரு கலெக்ஷன்ஸ் போட்டாலுமே உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தடுத்து கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் எல்லாமே வருது. அடுத்தடுத்து அதுக்கு எல்லாமே தேவைப்படும். அதனால வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு நெக்லஸ் டைப் தான். சிம்பிளாக இருக்கும். சிம்பிளாக ஒரு அட்டிகை டைப்பில் நீங்கள் வேர் பண்ணலாம். கொஞ்சம் இறக்கமாகவும் வேர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிளாக நீட்டாக இருக்கக்கூடிய மாடல். இதுக்கு பார்த்தீங்கன்னா மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடும். கிட்ஸுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ஐட்டம். நீங்கள் வாங்கி வச்சு ஃபங்க்ஷன் வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரியவங்க கூட வேர் பண்ணலாம். அவ்வளோ நீட்டாக இருக்கும். இப்போ அட்டிகைலாம் ஐம்பொன்னில் அட்டிகைலாம் வேர் பண்ணுறீங்கல்ல, சேம் அதே மாதிரி ஒரு லுக்கில் வரக்கூடிய ஒரு ஆன்டிக் நெக்லஸ், சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இயரிங்ஸுமே பாருங்கள், ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே புஷ்பேக் இயரிங்ஸ் தான் வரும். ஸ்க்ரூ டைப்லாம் வராது. ஓகேங்களா? புஷ்பேக்கில் தான் நீங்கள் வேர் பண்ணிக்க முடியும். சூப்பரான ஒரு item. Just three fifty plus shipping, முந்நூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பர்பிள் கலர் ஸ்டோனில் ஒரு அழகான ஒரு நெக்லஸ். இங்கே வந்து உங்களுக்கு பிளாக் கலர் கிடையாது, இது நாவல் பழ கலர்னு சொல்லுவாங்க. இப்போ பர்பிள் கலர் ஸ்டோன் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு stone colour. Ruby, emerald, green, maroon, white அதெல்லாம் விட இந்த பர்பிள் கலர் இப்போ நல்லா மூவ் ஆகிட்டு இருக்குது. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த நெக்லஸ் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு லோட்டஸ் பேட்டர்ன் தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். அப்படியே அட்டிகை டைப்பில் ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு மேட்சிங்காக சேம் அதே லோட்டஸ் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இயரிங்ஸும் சேர்த்து வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம்.
இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just four double nine plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஐட்டம் தான். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐட்டம். நம்ம போடுற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே பேக் சைடு வந்து ரோப் வந்துடும். உங்களுக்கு செயின் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். ஜஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் மட்டும்தான் பேக் செயினுக்கு. பேக் செயின் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக கேட்டு அதோட சேர்த்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு அழகான ஒரு நெக்லஸ் வியர் பண்ணும்போது நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஐட்டம். இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா லாங்காக நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேறு இயரிங்ஸே மேட்ச் பண்ண தேவையில்லை, இதே வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான item. Just five double nine plus shipping.
நம்ம பாக்ஸ்ல.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு சூப்பரான ஒரு எமரால்ட் ஸ்டோனோட வரக்கூடிய ஒரு டைமண்ட் லுக்கில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இதுவே பெண்டன்ட்டே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல ஒரு சோக்கர் டைப்பில் கூட நீங்கள் வேர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐட்டம். இதோட price just five fifty plus shipping, ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ்ங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பென்டென்ட் மட்டுமே அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிமாண்டடான ஒரு நெக்லஸ் டைப் தான். இது வந்து purple colour stone, dark purple ஓகேங்களா, நாவல் பழ கலர்னு சொல்லலாம். சூப்பரான ஒரு நாவல் பழ கலர் ஸ்டோனு. எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே நீங்கள் இந்த கலர் வந்து வியர் பண்ணலாம். சேம் அதே கலர் தான் வியர் பண்ணணும்னு இல்லை, என்ன கலர் ட்ரெஸ் போட்டாலும் நீங்கள் வியர் பண்ணலாம். ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு, வெஸ்டர்ன் ட்ரெஸ் எல்லாத்துக்குமே அப்படியே மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இயரிங்ஸுமே பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு item. Just five double nine plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே பேபி பிங்க் கலர், சூப்பரான ஒரு பேபி பிங்க் கலர் ஸ்டோன் வரக்கூடிய மாடல். அப்படி இருக்கு பாருங்க. டைமண்ட்ல எடுத்தால் கூட இந்த அளவுக்கு அந்த லுக் இருக்காது, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு item. Just five double nine plus shipping. சூப்பராக இருக்கும். பேக் செயின் வேணால் எக்ஸ்ட்ரா தேர்ட்டி ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஓகேங்களா, தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். நல்ல கேரண்டிடான பேக் செயின் தான், நீங்கள் வாங்கிக்கலாம். அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை நார்மலாக இது மட்டும் வேணும்னா ரோப்போட உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செம்ம கிராண்டான ஒரு நெக்லஸ் தாங்க. நல்ல ஃப்ளெக்சிபிளாக நல்ல கிராண்டாக வந்துடும். சூப்பரான ஒரு ஐட்டம். இயரிங்ஸுமே நல்ல பெரிய சைஸாக வந்துடும். இங்கே வந்து உங்களுக்கு பேக் செயின்லையுமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸு வித் பியர்ல்ஸோடு வருது. வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பியர்ல் டிசைன்லாம் இப்போ ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. Just seven fifty plus shipping, எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பாலக் நெக்லஸ் மாதிரி ஒரு மேங்கோ நெக்லஸ் ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு கேரளா டைப்பில் வியர் பண்ணும், கேரளா ஜுவல்லரிஸ் மாதிரி நல்ல ஒரு பாலக் ஜுவல்லரிலாம் வியர் பண்ண விரும்புகிறவங்க இந்த டைப் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். அப்படியே ஆன்டிக் கோல்டில் இருக்கும். ஹெச்எஸ்எல் கோல்டில் இருந்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கும். இது வந்து சிம்பிளான அதே மேங்கோ டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப அழகாக இருக்கும். கேரளா சாரிக்கெலாம் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ்க்கெலாம் ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just seven fifty plus shipping.
Next one model பார்க்கலாமா? சூப்பரான ஒரு ஐட்டம். ஃபுல் ஸ்டோன் பாருங்க, ஃபுல்லாகவே ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஸ்டோன்ஸு, மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வந்தும் இயரிங்ஸுமே ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல், ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just seven fifty plus shipping, எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஏடி ஸ்டோன்ஸில் அழகான ஒரு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வரக்கூடிய சூப்பரான ஒரு ஐட்டம். இதுக்கு இயரிங்ஸுமே பாருங்கள், நல்ல கிராண்டாக இருக்கும். நல்ல ஒரு பார்ட்டி வியருக்கு வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ், வெஸ்டர்ன் சாரீஸ் எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஒரு நெக்லஸ் அண்ட் இயரிங்ஸ் போட்டாலே போதும், வேற எந்த ஜுவல்லரியுமே நீங்கள் வேர் பண்ண தேவையில்லை. ரிசப்ஷன் லுக்குக்கெலாம் அவ்வளோ சூப்பரான ஒரு item. Just eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல கிராண்டான ஒரு நெக்லஸ் தான். நல்ல கிராண்டாக வந்துடும். இந்த அளவுக்கு நல்ல கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம். எல்லாமே ஒரு பெஸ்ட் ஆஃபரில் தான் இந்த வீடியோவில் கொடுத்துட்ருக்கேன். நல்ல கிராண்டான ஒரு நெக்லஸ் பீகாக் டைப்பில் வந்துடும். ஒரு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட price eight double nine plus shipping, எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே பேட்டர்ன்ஸ்லேயே ஸ்டோன்ஸ் மட்டும் மாறி வரும். இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வரும். அதில் மெரூன் ஸ்டோன் வரும், இது வந்து ஒயிட் ஸ்டோன் வரும். ஒயிட் ஸ்டோனில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சேம் அதே multi colour stone work, just eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஐட்டம் தான். பெண்டன்ட் அண்ட் இயரிங்ஸ் ரெண்டுமே நல்லா கிராண்டாக வரக்கூடிய model, four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான பர்பிள் கலர் ஸ்டோனில் வரக்கூடிய சூப்பரான ஒரு கிராண்டான ஒரு நெக்லஸ் தான். ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோனில் வந்துடும். நல்ல ஒரு ஏடி சோக்கர் டைப்பில் நீங்கள் வேர் பண்ணலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கில் இருக்கும். இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸாக வந்துடும். நல்லா பிக் சைஸ் இயரிங்ஸு. இதுவுமே வந்து ஒரு ரிசப்ஷன் லுக்கெலாம் ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just nine fifty plus shipping, தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே டிசைன்லேயே உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோனோட வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதுக்கு ரோப் வந்துடும். பேக் செயின் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தேர்ட்டி ஃபைவ் பே பண்ணி வாங்கிக்கலாம். சூப்பரான ஒரு ஐட்டம். இயரிங்ஸ் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. நல்ல ஒரு கிராண்டான ஃபங்க்ஷன் கூட வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு item. Just nine fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ரொம்ப யூனிக்கான ஒரு மிடில் லென்த் ஹாரம் தான். நல்ல ஒரு மிடில் லென்த் ஹாரம்ல வந்துடும். இது நெக்லஸ் கிடையாது, மிடில் ஹாரம். ஃபுல்லாகவே உங்களுக்கு ரூபி ஸ்டோனில் வந்துடும். அப்படியே கோல்டில் வர மாதிரி ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். பென்டென்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு மிடில் ஹாரம்ல ரொம்ப நீட்டாக மிடில் ஹாரம் லென்த்தில் வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு ஐட்டம். ஃபுல்லாகவே உங்களுக்கு ரூபி ஸ்டோனில் வந்துடும். Just nine fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டான ஒரு மிடில் லென்த் ஹாரம் தான். அவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு ஐட்டம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஒரு ஹாரம் போட்டாலே நல்லா கிராண்டாக இருக்கும். நல்ல ஒன்று போட்டாலும் நல்ல பெருசாக கிராண்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இது கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஐட்டம். நல்ல ஒரு லேயர் உங்களுக்கு ஃபைவ் லேயரில் வந்துடும். சூப்பரான ஒரு ஐட்டம் பாருங்கள், இவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just nine fifty plus shipping. நல்ல ஒரு மிடில் லென்த் ஹாரம் மாதிரி வந்துடும். Nine fifty plus shipping. Next அதே மாதிரி ஒரு கிராண்டான ஒரு நெக்லஸ் தான். நல்ல பெரிய சைஸு, நல்ல ப்ராடாக ஹெவியாக கிராண்டாக வரக்கூடிய நெக்லஸ் ஐட்டம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு நெக்லஸ் மட்டும் போட்டாலே போதும், அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு ஐட்டம். இயரிங்ஸ் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. சேம் அந்த நெக்லஸ்க்கு மேட்சிங்காக நல்ல பெரிய சைஸ் இயரிங்ஸ். இதோட price triple nine plus shipping, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அழகான லக்ஷ்மி அம்மன் ஹாரம் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ரால்ட் ஸ்டோனோட வந்துடும். ஒயிட் வித் எம்ரால்ட் ஸ்டோனு, பென்டென்ட்ல ஃபுல் ஒயிட் ஸ்டோனும் அவ்வளோ அழகாக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா இந்த ஒரு ஹாரம் மட்டும் வியர் பண்ணாலே போதும், ஒரு யூனிக்கான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு pattern. Just triple nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா டைமண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு ஹாரம். அப்படியே உங்களுக்கு டைமண்டில் எப்படி வருமோ அதே மாதிரி இருக்கும். ஒரு வியர் பண்ணாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு ஐட்டம். இதுக்கு மேட்சிங்காக ஒரு சிம்பிளான இயரிங்ஸ் வந்துடும். இது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை வேறு ஜிம்காஸ் எது வேணாலும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐட்டம். இந்த ஹாரம் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand hundred plus shipping. Next ஹாரம் பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டான பெரிய ஹாரம் பாருங்க. பென்டென்ட் மட்டுமே இவ்வளோ பெருசாக இருக்குது. இதுக்கு மேலே உங்களுக்கு த்ரீ லேயர் செயின் அட்டாச்சோடு வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இதெல்லாம் ரொம்ப மார்க்கெட்லேயே பயங்கர செல்லிங்கில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ். ரொம்ப நாளாக நல்லா ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் இது எல்லாமே. இன்னும் ஒன்று போட்டாலே போதும், அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இயரிங்ஸுமே பாருங்கள் நல்ல பெருசாக இருக்குது. சேம் இதே இயரிங்ஸை நீங்கள் மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது வரைக்கும் போடாதவங்க கூட கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணலாம். ரொம்பவே பெஸ்ட்டான ப்ரைஸில் நல்லா கிராண்டாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு collection. Just thousand hundred plus shipping, ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஆன்டிக்லேயே நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி ஃபங்க்ஷன் வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஐட்டம், மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.